இப்படி ஒரு பச்சையான சுயநலவாதியை, செல்பிஸை, ஒரு எச்சக்கலையை நான் உலகத்திலே பார்த்ததில்ல. நான் யாரை சொல்கிறேன்னா சூர்யாவை தான் சொல்கிறேன். அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்தருங்க இந்த போட்டிருக்க சட்டை, இந்த சட்டையை கூட அயன் பண்ணி போட்டால் அதுக்கு ஒரு பத்து ரூபா செலவாயிரும்னு சொல்லி அந்த பத்து ரூபாயை கூட மிச்சம் பண்ணி ஏதோ சுருக்கம் சுருக்கமாக இருந்தாலும் சட்டையை போட்டுட்டு வீடியோ போடுறது, லைவ் போடுறது. பல பேர் என்னை திட்டுறானுங்க, கேவலம் கேவலமாக திட்டுறானுங்க. காலையில் எட்டு நிமிஷம் வீடியோ, ஆறு மணி லைவு, நைட்டு பத்து டு பதினொன்று ஒரு மணி நேரம் தொண்டை வலிக்க கத்தி கதறி சம்பாரித்து இவளுக்கு கொடுத்து, இவளுக்கு வந்து ஏசி, இவளுக்கு காரு, நகை, இது போக வீடு வாங்கி தரேன். இவ்வளோ விஷயம் நான் செஞ்ச ஒரு மனுஷனுக்கு எனக்குன்னு ஒரு ஆசாபாசம் இருக்காதா? எனக்குன்னு ஆசாபாசம்னா அது எனக்கு இல்லை. இப்போ நான் ஏதாவது கையில் மோதிரமோ இல்லை கழுத்தில் செயினோ ஏதாவது போட்டுட்டு நான் மினுக்கிறேன்னா, இல்லை எங்கேயும் போகிறேன்னா வர்றேன்னா ஏதாவது இருக்கா? எல்லாத்தையும் சம்பாரித்து இவ சாமானில் தான் கொட்டுறேன். ஆனால் நான் என்ன கேட்டேன் தெரியுமா? என் பேரனுக்கு பிற ரம்ஜானுக்கு பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் எதுவுமே செய்யலை. சரி, அவனுக்காக வந்து ஒரு ஒரு கிராமில், ஒரு பவுனில் கூட இல்லை, ஒரு கிராமில் ஒரு மோதிரம் ரம்ஜானுக்காக வாங்கி நான் போடுறேன்ப்பா. அதுக்காக இந்த மாதம் யூடியூப் சம்பளம் வந்தவுடனே நம்ம எடுத்து அவனுக்கு ஒரு மோதிரத்தை அவனை கூட்டு போய் அவன் கையால் வாங்கி அவன் கையளவை பார்த்து செஞ்சு போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? நியாயமாக பேசணும் யாராக இருந்தாலும். ஏன்னா எனக்கு வந்து இன்றைக்கி அம்புட்டு ஆத்திரம், அவ்வளோ டென்ஷன். காலையிலே அவளை அங்கே கிழிச்சிட்டு தான் வந்திருக்கேன். நான் ஏன் அங்கே வச்சு வீடியோ போடலைன்னா இவ்வளோ நேரம் அங்கே பயங்கரமான கடுமையான சண்டை. அதாவது ஒரு பேரனுக்கு நான் எனக்குன்னு சொல்லி எதுவுமே கேட்டது கிடையாது. எல்லாமே நான் அனுபவிச்சு முடிச்சுட்டேன். என் வாழ்க்கையில் இனிமேல் எதுவுமே எனக்கு தேவை கிடையாது. நியாயமாக பேசுங்க. அந்த பையன் யா தாய் இல்லாத பையன், அவனுக்கு வந்து ஒரு மோதிரம் வாங்கி போடுறதுல என்ன குறைஞ்சிட போகுது? எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருதுங்க. அதுக்கு என்ன சொல்கிறா, நம்மளுக்கு தான் வக்கீல் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது, நம்மளுக்கு இந்த வக்கீலுக்கு கொடுக்கணும், அந்த வக்கீலுக்கு கொடுக்கணும், காசு செலவு இருக்குது, இந்த நேரம் போய் வந்துக்கிட்டு நீ அதை மோதிரம் வாங்கி போடுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேங்கிறியேன்னு சொல்லி காலையில் கேட்டால் எனக்கு ஆத்திரம் மயிறு வருமா வராதா? இல்லை என்னைய பார்த்தா என்ன இழிச்சவா கூணான்னு எதுவும் நெத்தியில் எது எழுதி ஒட்டியிருக்கா? இப்படி காசு தான் உனக்கு போட்டாலும் அடங்காது. உன் பிள்ளைக்கு கூட நேற்று சொல்கிறா, திலீபாவுக்கு ஒரு பொண்ணில் செயின் செஞ்சு போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. சொன்னாலே நான் ஏதாவது எதிர்ப்பு சொன்னேன்னா? ஆ சரி, உன் பிள்ளை தாராளமாக போட்டு அழகு பார்க்கட்டும், நல்லபடியாக போடட்டும்னு சொல்லி தானே நான் விட்டுட்டேன். ஏதாவது என் வாயை திறந்து ஏன் செய்கிற, அப்போ மாத்திரம் கோர்ட்டு கேஸு வக்கீலு பீஸு இதெல்லாம் வராதா? கேட்டால் எங்கள் அம்மா கையில் அரை பவுன் மோதிரம் வச்சுருக்கு, அந்த மோதிரத்தை போட்டு அது போக வந்து மேற்கொண்டு கொஞ்சம் காசை போட்டு ஒரு பவுனில் செயின் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்கிறியே, அவ்வளோ பெரிய வளர்ந்த பயலுக்கே நீ இவ்வளோ தூரம் வந்து செய்யணும்னு எதிர்பார்க்குறியே. ஒரு பச்சை மண் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் அவனை வந்து ஆறு மாதத்துலேயே குண்டாசில் உள்ளே போயிட்டேன். அதுக்கப்புறம் வெளியே வந்தும் அவனுக்கு ஒன்றும் செய்யலை, ரொம்ப கஷ்டம், பண கஷ்டம். அதுக்கப்புறம் வந்து என் குடும்பம் நான் போக வர போக்குவரத்து சரியில்லாமல் இந்த வருஷம் கூட பாருங்கள், வருஷம் பிறந்து மூணு நாளாக நாலு நாள் தான் நாலு தடவை தான் போயிருக்கேன் நான். அந்த அளவுக்கு என் பேரன் கூட போய் கொஞ்சமோ விளையாடவோ எதுக்குமே வந்து எனக்கு நேரம் இல்லை. அதை மாதிரி நீ ஏற்படுத்தி விட்டுட்ட. என் வீட்டுக்கு போகிறதையே சூழ்ச்சி பண்ணி தடுத்து நிறுத்தின. பொண்டாட்டிக்கும் எனக்கும் சண்டை இழுத்து விட்ட. அவளை வந்து ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா பிறந்தவளாக இருந்தால் வீட்டுக்கு வான்னு சொல்லி வர வச்சு அவன் மேலே ஒரு எஃப்ஐஆரை போட்டு இப்போ விவாகரத்து வரைக்கும் போய் நிற்கிது. ஆக மொத்தத்தில் குடும்பத்தை பிரித்து குட்டிச்சவராக ஆக்கிட்ட நாசமாக போச்சு. அது வேற விஷயம். எனக்குன்னு இருக்கிறது யார்? என் பேரன் ஒருத்தன் தானே. அப்போ அவனுக்காக ஒரே ஒரு பேரன் தான், இன்னும் ரெண்டாவது பேரன் கூட கிடையாது, இப்போ பேத்தியோ கிடையாது. ரெண்டாவது பயலுக்கு இன்னும் க அந்த அவனுக்கு அச்சுக்கு கல்யாணம் வைக்கலை, எல்லாமே இல்லை, அப்படி அப்படியே பூரா பெண்டிங்கில் கிடக்கு. எல்லாமே நீ தான் வாங்கிக்கிற, எல்லாம் சம்பாதிக்கிறேன், நல்லாத்தான் கொடுக்குறேன், நல்லாத்தான் வாங்கிக்கிற, திங்கிற. இது போக ஓசியில் வேற நிறைய அடப்பை போடுற, பிரியாணியை வாங்கி திங்கிற, பீஸா வாங்கி திங்கிற, என்னென்னமோ வாங்கி திங்கிற. இன்றைக்கி நான் எதுக்கு பயப்பட போகிறதில்ல. இந்த வீடியோனால என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, இதோட ஒதுங்கினாலும் நான் ஒதுங்கிடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் மனசில் வேதனையோடு இருக்கேன். பேர பிள்ளைக்கு ஏங்க ஒரு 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 கிராமுங்க எட்டாயிரம் ரூபாங்க ஒரு கிராமு. செய்கூலி சேதாரம்லாம் சேர்த்தா எவ்வளோ வந்துட போகுது? பத்து ரூபா வருமா? ஒம்பது ரூபான்னா பத்து ரூபா தான் வரும். போயிட்டு போகுது. வாழ்க்கை பூரா நான் கத்தி கத்தி சம்பாரிச்சு இவ்வளோ தூரம் இவ்வளோ பேர்கிட்ட புரோக்கரு மாமா பைப்பில் தண்ணி வரல என்ன இதில் என்னென்ன இவ பேசியிருக்கா என்னைய இவ்வளோ பேச வைக்கிறதுக்கு காரணம் யார்? என்னை இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு ஆண்மை இல்லாதவன் அவன் ஒரு மலட்டு பைய, அவன் வந்து பைப்பில் தண்ணி வரல, நாங்கள் வேணால் வந்து போர் போடவா இப்படிலாம் கேட்குறாங்கன்னா அதுக்கு காரணம் யார்? நீ வாய் கூ கூணா வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தா இந்நேரம் எவனாவது என்னை ஏதாவது பேச முடியுமா? ஆ உட்காந்துக்கிட்டு அவருக்கு மூச்சு இழைக்குது, அவருக்கு வந்து மூக்கில் வந்து அடைக்குது, அவருக்கு நெஞ்சு அடைக்குது, குஞ்சு அடைக்குதுன்னு சொல்லி மீடியாக்குள்ளே உட்காந்து பேசி இன்னைக்கு எனக்கு எம்புட்டு அவமானம், எம்புட்டு அசிங்கம் எல்லாம் யாருனால? ஒன்னால. சரி, அதையும் தாங்கிக்கிட்டு இன்னமும் நான் அந்த அந்த விஷயம் நடந்த ஏற்கனவே உன்னால் ஏகப்பட்ட விஷயத்தில் நான் வந்து மன உளைச்சலுக்கு ஆயிருக்கேன். திருச்செந்தூர் போனதுலேருந்து ஆடியோ கொடுத்ததுலேருந்து அதுக்கப்புறம் அந்த சத்யா பிள்ளைகிட்ட ஒரு லட்ச ரூபா பேரம் பேசுனதுலேருந்து இன்னும் நீ என்னென்னலாம் பண்ணியிருக்க, அஸ்கி வாயில பே வாய்ஸில் பேசுனது இன்னும் ஏகப்பட்டது. உன் பக்கம் ஃபால்ட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் என் பக்கம் நீ ஏதாவது ஒரு ஃபால்ட்டு சொல்லு. உன்னைய மாதிரி நான் யாருக்கிட்டையாவது வந்து பே பேசி கடலை போட்டேன், இல்லை உன்னைய மாதிரி வேறு யாருக்கிட்டையாவது ஏதாவது தப்பாக பேசியிருக்கேனா, இல்லை ஏதாவது மறைமுகமாக பணம் சேர்த்து வச்சேனா, ஏ ப பத்தாயிரம் இருபதாயிரம்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறாங்க. அண்ணே இவங்களை நம்பாதீங்கண்ணே, நாளைக்கு வந்து கடைசி காலத்தில் உங்களை பார்க்க மாட்டாங்க, உங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை சேர்த்துக்கங்கன்னு இப்போ வரைக்கும் எம்புட்டு பேர் கதறாங்க. எவ்வளோ பேர் எனக்கு அட்வைஸ் சொல்கிறாங்க. எதையாவது கேட்டு நான் என்ன இப்போ வரைக்கும் ஒதுக்கி வச்சுருக்கேனா? இல்லை இல்லை, எல்லா காசையும் உங்கள்கிட்ட தானே கொடுக்குறேன். அப்போ எனக்குன்னு சொல்லி ஒரு ஆசாபாசம் இருக்காதா?
எனக்கு இல்லை, எனக்கு செய்யணும்னு இல்லை, நான் வாங்கணுங்கிறது கூட எனக்காக என் தங்கச்சி பிள்ளைங்க இருக்குது, அந்த மெரிசிமா இருந்துச்சு. அன்னைக்கு கூட ரம்ஜானுக்கு கேட்டேன், ட்ரெஸ்ஸு போட்டு விட்டுச்சு, நீங்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லி. ஆக அது கூட என் காசில் எடுக்கலை. செல்ஃபோனு உனக்கு எவ்வளவுக்கு? முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெடி கேஸில் உனக்கு நான் விவோ செல்ஃபோனு நான் வாங்கி கொடுத்தேன். என் பேரனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு மோதிரம் வாங்கக்கூடாதா? அப்போ உனக்கு வந்து எவ்வளவு செஞ்சாலும் உனக்கு அடங்க மாட்டேங்குது. எவ்வளவு சம்பாரித்து கொடுத்தாலும் எல்லாத்தையும் வாங்கி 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 நீயே நெப்பிக்கிற. எதை எந்த காசையும் ஒரு நாள்னா கூட என்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் இது என்ன பதினாலாயிரம் ரூபா இருந்துச்சு, இப்போ என்ன வெறும் பத்து தான் இருக்குது, நாலாயிரம் ரூபா எங்கே அப்படின்னு கேட்குறீல. நாலாயிரம் ரூபா நான் நக்கிட்டா போகும், அதையும் உனக்கு தானே செலவு பண்ணுறேன். மீன் வாங்குறோம், கறி வாங்குறோம், வண்டிக்கு பெட்ரோல் போடுறோம், ஏ ஏர்டெல் பில்லு கட்டுறோம், இன்னும் ஏகப்பட்ட செலவு எல்லாமே நான் தான் பார்க்குறேன். இவ இவகிட்ட இது வரைக்கும் நான் ஒரு நாள் கூடங்க நீ எவ்வளோ செலவு பண்ண, இந்த அக்கௌண்ட்லேருந்து எதுவும் எடுத்து நீ யாருக்கு கொடுத்த, இல்லை நீ ஹாஸ்டலுக்கு பணம் கட்டினியா, இல்லை பாலவிநாயகத்துக்கு கொடுத்தியா, இல்லை திலீபாவுக்கு கொடுத்தியா, இல்லை உங்கள் அம்மாவுக்கு கொடுத்தியா, நான் ஏதாவது கேட்டிருப்பேனா? இப்போ கூட என் நல்ல மனசை இன்னைக்கு காலையில் கூட நினச்சேங்க. இந்த வணக்கம்ங்க சீலா இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அம்மா மேரியம்மா, அந்த அம்மா வந்து இந்த ஆடு மாடெல்லாம் வச்சு ஏதோ அந்த பண்ணை மாதிரி வச்சு அதில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி வீடியோ பார்த்தேன் யதார்த்தமாக. நான் வந்து ஆட்டு பண்ணை வச்சுருக்கேன், ஆடை மேய்க்கணும் மாடை மேய்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கல. அதை பார்த்துட்டு நான் என்ன நினச்சேன், சரி இந்த அம்மா எதுக்கு கஷ்டப்படுது, அதனால் அந்த அம்மாவுக்கு அந்த மேரியம்மா மாதிரியே ஒரு பத்து ஆடோ ஒரு இருபது ஆடோ இல்லை வந்து கோழிகள் எல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு பண்ணை மாதிரி ஒரு அமைச்சு கொடுத்து பேசாமல் பார்த்துக்கிறட்டும், கடைசி காலத்தில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு எதுக்கு லோ லோ லோன்னு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு ப பாத்திரம் மட்டம் தேய்ச்சிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நம்ம நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம்னு சொல்லி உன் தாய்க்கு நான் பண்ணணுங்கிற அவசியம் இருக்கா எனக்கு? இருந்தாலும் நான் என் மனசாட்சிப்படி சரி அந்த அம்மாவுக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன்ல. ஆனால் நீ என் பெத்த பிள்ளையோட என் ரத்தம், அவனோட பிள்ளை, என் பேரன், அவனுக்கு ஏதோ என்னைக்கோ ஒரு நாள், அதுவும் இந்த ரம்ஜான் மாதங்கிறதுனால சரி ஒரு நல்ல நாள் பெரிய நாள் பெருநாள் வருது, சரி ஒரு மோதிரம் சரி வாங்கி போடுவோன்னு சொல்லி தானே ஆசையாக காலையில் சொல்கிறேன் நான். சம்பளம் வந்தோடனே அவன் என்ன கேட்டான்னா, ஊருக்கு போவோம்டா, எங்கே டூரு, கேரளாவுக்கு போவோமா, ஊட்டி போவோமா, கொடைக்கானல் போவோமா, இல்லை எங்கே போகலாம், ஒரு பத்து நாள் ஒரு மாதம் சுற்றி பார்க்கணும். சரி ரைட்டு போகலாம், நான் வேணானே சொல்லலை. ஆனால் அதே நேரம் என் குடும்பத்தை நான் போய் பார்க்கவே இல்லை. இந்நேரம் என் மாதம் இந்த மாதத்தில் மாத்திரம் ஒரு நாலு அஞ்சு தடவை போய் பார்த்துருந்தாலும் ஒரு எப்படியும் ஒரு அரிசி மூடை இல்லை ஒரு சின்ன சின்ன ஜாமாங்க கறி மீன் எல்லாம் சேர்த்து செலவு வச்சுருந்தா கூட என் குடும்பத்துக்குன்னு ஒரு மாதம் பத்தாயிரம் ரூபா நான் செலவு பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ கிடையாது, இந்த மாதம் ஃபுல்லாக போகலை. இதுக்கு முன்னால் சூர்யா கூட முழுசாக இருந்துக்கிட்டே சுமிக்கு வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரும்போது எனக்கு ஆன செலவுகள் ஒரு பத்து ரூபா. இந்த மாதம் அதுவும் இல்லை, சுத்தமாக நான் போகவே இல்லை. அப்படி பார்த்தாலும் என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபா மிச்சம் தானே இருக்கும். அந்த காசில் தானே நான் போய் அவங்களுக்கு ஒரு மோதிரம் வாங்கி போடுறேன்னு சொல்லி சொல்கிறேன். இதுக்கு கூட நீ அனுமதி கொடுக்கலன்னா நீ எல்லாம் என்ன ஒரு பொம்பளை, நீ எல்லாம் எவ்வளவு தூரம் ஒரு கல் நெஞ்சக்காரி. இதே நாளைக்கு உன் பிள்ளைக்கு ஒரு பிள்ளை பிறந்து ஒரு பேரன் இருக்கான், இதே மாதிரி நீ ஒரு செயின் வாங்கி போடுறேன்னா இல்லை மோதிரம் வாங்கி போடுறேன்னா சொல்லும்போது நான் தடுத்தா உனக்கு எம்புட்டு ஆத்திரம் வரும், எம்புட்டு கோவம் வரும். இதை நான் எதுக்கு இப்போ நான் யோசிக்கிறேன்னா, பிற்காலத்தை நான் யோசிக்க இப்போ முடிவு பண்ணிட்டேன். எதிர்காலத்தை நான் கூட சரி ரைட்டு, நம்ம குடும்பத்தோட இல்லை, இவ கூட தானே இருக்கோம், கடைசி காலத்தில் நம்மளை இவ தான் பார்த்து எல்லாம் பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு போனாலும் அள்ளி போட்டுட்டு நம்மளை கடைசி காலத்தில் நல்லபடியாக ஏதாவது செய்வா, இறுதிச் சடங்குகள்லாம் நடக்கும்னு நினச்சா படுத்த படுக்கையாக என்னைய போட விட மாட்டா போலையே, விஷத்தை வச்சு கொன்றுவா போலையே, இல்லை நான் படுத்து கிடந்தா என்னை வந்து பேச்சாலேயே வார்த்தையாலேயே கொன்றுவா போலையே, எனக்காக ஆஸ்பத்திரி செலவெல்லாம் பார்க்க மாட்டா போலையே. நல்லா தெரியுது, கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்க விஷயத்தை வந்து ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா? இப்போ இப்போவே என் பேரனுக்கு ஒரு சின்ன ஒரு மோதிரம் வாங்கி போடுறதுக்கே இவளை இவ்வளவு தூரம் அவ யோசிக்கிறான்னா, நாளை பின்ன நான் படுத்துட்டேன்னா இவளை இவ எப்படி என்னை பாப்பா? நாளைக்கு என் மகனுக்கு சின்னவனுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு வச்சா அவனுக்கு ஒரு கல்யாண மண்டபம் பிடிக்க, பிரியாணி ஆக்கி போட, பத்திரிக்கை அடிக்க, என் குடும்பத்தோட போய் பத்திரிக்கை வைக்க, இதுக்கெல்லாம் இவ எப்படி அனுமதி கொடுப்பா? எதுவுமே நடக்காது போலயே. உண்மையிலே சொல்றேன், நான் இவளை என்னமோ நினைச்சேன். சரி ரைட்டு, நல்லவளா தான் இருக்கா. ஏன்னா இவ இதுக்கு பதில் சொல்லவே முடியாதுங்க. இவ ஆயிரம் சால்ஜாப்பு சொல்லி சமாளிச்சாலும் என் மனசு இதை ஜீரணிக்கவே மாட்டேங்குது. முழுக்க முழுக்க எனக்கு அப்படியே இப்ப நான் கொந்தளிச்சு போய் உட்காந்துருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு ஆத்திரம் அப்படியே வருது. ஏன்னா என்ன ஒரு இப்ப இப்ப என் பேரன்னு இல்லை, யாரோ ஒருத்தவங்களுக்கு ஒரு குழந்தைக்கு செய்யற மாதிரி கூட நினைச்சு சரி செய்யலாம்ல. நான் தான் வருஷம் பூரா உனக்கு அட்டைப்பூச்சி மாதிரி என் உடம்புல உள்ள ரத்தத்தை பூரா உறிஞ்சி எடுத்துட்டேன். என்னைய கேவலப்படுத்துற, இந்த மீடியாவில் உட்காந்துக்கிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்துற. என்னை என்னென்ன ஆண்மை இல்லாதவன் அவன் இவன் தண்ணி வரல என்னென்னமோ சொல்கிறேன். எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு நான் எதுக்கு எப்பயோ உன்னோட சண்டை போட்டு போயிருக்கணும்ல. நான் இப்பயும் சரி ரைட்டு, உன் கூட தானே இருக்கேன், உன்னால என் குடும்பத்தை இழந்தேனா இல்லையா, நான் தனியாக தானே இருக்கேன், உன் கூட தானே இருக்கேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தாலும் எவ்வளோ நேரம், ஒரு மணி நேரம் லைவ் போடுறேன் போயிடுறேன். எங்கள் இந்த அத்தை பொண்ணுங்க மாமா பொண்ணுங்க அந்த இதில் கூட இவன் மூஞ்சி செத்து போச்சு. நான் வந்து ஒரு விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அந்த பிள்ளைய பேசுனது உண்மை. ஆனால் வந்து எனக்கு அந்த மாதிரி எண்ணம் இல்லை. அவங்கள கூப்பிட்டு வந்து சமைச்சு கொடுக்குறதுக்கோ இல்லை இந்த வீட்டை பராமரிக்கிறதுக்கோ அந்த மாதிரி எண்ணம் கூட எனக்கு இல்லை சுத்தமாக. அதுக்கு பாட்டுக்கு இருக்கட்டும், இது எதுக்கு நம்ம புதுசாக ஒரு பிரச்சனையை நம்மளாக கொண்டு வரணும்? ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தாதா, இந்த அத்தை மக பிரச்சனை மாமா பிள்ளைங்க பிரச்சனை வேற வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு நேற்றே அந்த டாப்பிக்கை முடிச்சிட்டேன். வேணாப்பா, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போகிறேன்னா வர்றேன்னா அதோடு இருக்கட்டும். வீடை கழுவி விடுறதா இருந்தால் நீ கழுவி விடு, வெள்ளை அடிக்கிறதா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வெள்ளை அடிப்போம், ஒரு ஏசியை கூட ஃபிட் பண்ணுறேன்னு சொல்லி இப்படித்தான் நான் போகிறேன். ஆக மொத்தத்தில் என் குடும்பத்தில் இருந்தோ இல்லை என் சொந்த பந்தத்தில் இருந்தோ யாருமே என்கிட்ட நெருங்கக்கூடாது, யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணிடக்கூடாது, எல்லாரு கூடயும் நான் டச்சில் இருக்கக்கூடாது. கடைசி வரைக்கும் இவ கவட்டையே கதி, இவ குணா குகையே கதி, சரணம்னு கிடக்கணும்னு சொல்லி இவன் நினைக்கிறான். நானும் சரி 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 சரின்ட்டு எல்லாத்துக்கும் அனுசரித்து போகிறேனே. ஒரு மனுஷனை எவ்வளவு தூரம் தான் நீ பொறுமையை சோதிப்ப?
நான் வந்து இப்போ எனக்காக வேணாங்க, நான் என் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இனிமேல் நான் சம்பாரிச்சு இனிமேல் நான் எனக்குன்னு வீடு கட்டி என் பேரில் எழுதி எல்லாத்தையும் கொண்டுக்கிட்டு நானாக போய் அனுபவிக்க போகிறேன். இவளுக்கு வீடு வாங்கி கொடுத்தா நாளைக்கு இவ அனுபவிப்பா, இவ கண்ணுக்கு பின்னால் இவ பிள்ளைங்க அனுபவிக்கும். நாளைக்கு அவங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சின்னு வச்சா நான் தான் சொன்னேன், எதாக இருந்தாலும் உனக்கு மதுரையில் கூட இடம் வீடு வேணாம்ப்பா, உன் ஊர்லேயே பாரு, இலுப்பூர்லேயே நீ ஒரு வீடை வாங்கு நல்லபடியாக சந்தோஷமாக. அப்போ தான் நாளைக்கு உன் பிள்ளைக்கு, உன் எதிர்காலத்துக்கும் உன் பிள்ளையோட எதிர்காலத்துக்கும் நான் மாப்பிள்ளை என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் சொந்த வீடு இருக்குது, நல்ல வேலையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கும். அதனால் நீ இங்கே வீடு பார்க்காத, இலுப்பூர்லேயே நீ இருப்பான்னு சொல்லி நான் தான் அவளுக்கு ஏகப்பட்ட அவங்க எதிர்காலத்துக்காக நான் பாடுபடுறேன். ஏன் பெ பெத்த பிள்ளையோட எதிர்காலத்துக்கு கூட நான் இவ்வளோ தூரம் யோசிக்கலை. என் ம மயனுடைய அச்சுவோட கல்யாணத்துக்கோ இல்லை அவனுக்கு வந்து இப்போ பாண்டிச்சேரியிலேருந்து வந்து இவ்வளோ நாளாச்சு, இப்போ வரைக்கும் ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு கொடுக்கணும்னு வாயில தான் சொன்னேன். ஒரு செல்ஃபோன் கடை வச்சு கொடுக்கணும், இல்லை டூ வீலர் கன்சல்டிங்னு வாயில தான் சொன்னேன். அதுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனையில் போய்கிட்டு இருக்கிறனால என் மகன் விஷயத்தை பெண்டிங்கில் போட்டேன். ஆனால் உனக்கு உன் கூட தானே இருக்கேன், என்னென்ன ஐடியா நான் கொடுக்குறேன், இங்கே வேணாம் உன் மகனுக்கு நீ வந்து உன் ஊர்லேயே வீடை பாரு, உன் சொந்த பந்தத்தோட ஒன்றா இரு. நாளை பின்ன அப்போ தான் வந்து இப்போ நீ இங்கேருந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் அன்றைக்கி ஒரு காது குத்துக்கோ ஒரு புது வீடு புது மக மனை புகு விழாவுக்கோ போனோம், அவ்வளவுதான். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஆள் பேர் வேணும்னா அவங்கவுங்க சொந்தம் எங்கே இருக்காங்களோ அங்கே தான் இருக்கணும். அதனால் உனக்குன்னு சொல்லி ஒரு வீடு பார்க்குறதா இருந்தாலும் சொந்தத்துக்கோ ஏதோ அங்கே போய் பார்ப்பா, அப்போதான்ப்பா உன் மகனுக்கு ஒரு நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கும்னு சொல்லி நான் ஐடியா கொடுத்து ஒரு பெரிய மனுஷனா நான் சொல்லி இவளுக்கு எல்லாம் பண்ணுறேனே. அப்போ இவ குடும்பத்து மேலே நான் அக்கறைப்படணும்னு எனக்கு என்ன தலைவிதியா? இல்லை இவங்க குடும்பத்துக்கு நான் செய்யணும்னு பணம் கொடுக்கணும், இல்லை வந்து இவளுக்கு வந்து நகை நட்டு வாங்கி போடணும், வீடு வாங்கி கொடுக்கணும்னு என்னை என் தலையில் என்ன எழுதியிருக்கா? அதாவது இல்லை இல்லை என்னை நம்பி வந்துட்டா, என் கூட இருக்கா, அந்த ஒரு காரணத்துக்காக தானே இப்போ வரைக்கும் சரி ரைட்டு நம்ம கூட இருக்கிறவளுக்கும் என் குடும்பத்துக்கு எப்படி பார்க்குறேன்னா அதை மாதிரி தானே உனக்கு பார்க்குறேன். அப்போ என் பேரன் யார்? உனக்கும் பேரன் தானே. ஏன் ரத்தம்னாலும் அது உனக்கு துடிக்கணும்ல. அப்போ உனக்கு நீ ஏன் நடிக்கிற? பணம் இல்லை, பணம் நம்மளுக்கு வருஷம் பூரா தான் செலவு, வருஷம் பூரா தான் உன் பஞ்சாயத்தை நீ பேசி பேசி இழுத்து வச்சதுக்கு கோர்ட்டு கேஸு வாய்தான்னு அழைச்சிக்கிட்டே தான் இருப்போம். அதுக்காக இப்போ ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் இதெல்லாம் வருது, நீ இதை அந்த கோர்ட்டு கேஸ் இருக்குது, வழக்கு இருக்குது, வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக கொண்டாடாமல் விட்டுருவியா? இல்லை புது துணி உடுத்தாமல் போயிருவியா? இல்லை பட்டாசு வெடிக்காமல் போயிருவியா? எவ்வளவு கஷ்டம்னாலும் அதுலேயும் நம்ம பட்டாசு வாங்கி வெடித்தோம், தீபாவளியை கொண்டாடணும். உனக்கு நல்ல துணிமணி எடுத்து கொடுத்தேன், உன் பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்தேன், பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடி வாங்கினோம், எல்லாம் அங்கே ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தா உனக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து நீங்களும் தானே வெடிச்சிங்க, மத்தாப்பெல்லாம் கொளுத்துனீங்கல்ல. அப்போ அதெல்லாம் மறந்துட்டியா? அப்போ எனக்குன்னு ஒரு விசேஷம் வருதுல்ல, எனக்குன்னா ரம்ஜான் வருது, அப்போ ரம்ஜானுக்கு நான் ஒரு ஐம்பது பேர்த்துக்கு ஒரு பிரியாணி போடணும், என் பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்யணும், என் பேரனுக்கு ஏதாவது செய்யணும், புது துணி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தப்பு, என்ன குத்தம்? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? அப்போ இப்போ மாத்திரம் உனக்கு வந்து கோர்ட்டு கேஸு வக்கீலு இதெல்லாம் இப்போ தான் கண்ணுக்கு தெரியுதா?
வழக்குன்னா நம்ம சந்திச்சு தான் ஆகணும். உன்னால் ஏற்பட்டது, அதுக்கும் என் காசை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உன்னைய விட நான் தான் வீடியோ அதிகமாக போடுறேன். காலையில் நீ என்னைக்காவது ஒழுங்காக லைவ் போட்டிருக்கியா? ஒம்பது மணிக்கு வீடியோ ஒழுங்காக போடுறியா? அரை மணி நேரம் உன்னால் குறுக்க ஒடிய உட்கார முடியுதா? நான் உட்காந்து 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 இந்த கூணு உளுந்து போனதான் மிச்சம், கூணு கிழவேன்னு பேர் வாங்கினதான் மிச்சம், பைப்பில் தண்ணி வரலன்னு பேர் வாங்கினதான் மிச்சம், ஆண்மை இல்லாதவன் பேர் வாங்கினதான் மிச்சம். இதை தவிர வேறு என்ன நீ எனக்கு கொடுத்துருக்க? புரோக்கர், மாமா எல்லாமே உன்னால தான். இவ்வளத்தையும் தாங்கிக்கிட்டு உனக்காக சரி ரைட்டு என்கிட்ட இருங்க மண்டையில் பேனு இது வேற. நீ எனக்கு என்னத்தை கொடுத்துருக்க பரிசு? ஆ? கடைசியாக கொடுத்தது இந்த பேனு தான். ஆ? தலை பூரா ஈரும் பேனும் மண்டையும் மூஞ்சியும். வழுக்க மண்டை உளுந்த மண்டையிலே அம்புடு பேன் இருந்தால் அப்போ என் மண்டையில் எம்புடு பேன் இருக்கும். ஆ? குத்துரா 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 முடியை பிடிச்சி இழுத்து இழுத்து பார்த்தா இருபத்தஞ்சி முப்பது பேனு குத்துரா, ஈரா குத்துரா. அவ்வளோ பேனை என் தலையில் ஏற்றி விட்டுருக்கா. ஆ? இன்னும் வேறு வியாதி ஒன்று தான் வரல, எல்லாமே வந்துருச்சு. எதனால இதை இதாக ஆகாமல் போகுது, ப ஃபங்க்ஷன் ஆகாமல் போகுது? எல்லாமே சுத்தபத்தமாக இருக்கணும். உனக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கும், அதோட நான் எதாவது ஒன்று பண்ணி எனக்கு இங்கே யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் எனக்கும் வந்திருக்கும். ஆக உன்னால தான் எனக்கு எல்லாம் வருது. அப்போ நான் சொல்லவா உன்னோட அந்தரங்கத்தை நான் எடுத்து விடவா? வேணான்னு பார்க்குறேன், இதோட நிப்பாட்டிக்க. இன்னமும் என்னை வந்து டென்ஷன் ஆக்குன பார்த்துக்க. இல்லை என்னை சொல்கிறாள், நான் சில விளக்கங்கள் நானும் கொடுக்கணும்ல. ஒரு மனுஷனுக்கு சும்மா இருந்தால் அவனுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வருமா? ஒருத்தனுக்கு என்ன வரும்? யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆனால் இப்போ என் வேதனையை நான் சொல்கிறேன், நல்லா தான் ஆரோக்கியமாக தான் இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திடீர்னு வந்து யூரின் போகிற இடம் அந்த பைப்பில் வந்து எரிச்சல், அதுக்கு பேர் தான் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன். அது எதனால் வரும்? நான் போய் என்ன பக்கத்து வீட்டு பாத்ரூமில் போய் ஒன்றுக்கு இருக்கிறேன்னா, இல்லை ரோட்டில் போய் பொதுக்கழிப்பறையில் போய், இல்லை பஸ் ஸ்டாண்டில் போய் போய் ஒன்றுக்கு இருக்கிறேன்னா? இல்லை இல்லை, வீட்டு பாத்ரூமை தான் யூஸ் பண்ணுறேன். புழக்கம் வேற எங்கேயும் போய் புழங்குறேன்னா, மானு வேட்டை எங்கேயும் ஆடுறேன்னா? இல்லை இல்லை. அப்போ உன் கூட தானே இருக்கேன். அப்போ யாருனால எனக்கு இன்ஃபெக்ஷன் வரும்? நல்லா யோசிக்கணும். அப்போ அந்த யூரின் போகும்போது அந்த எரிச்சல் பைப்பில் எரிச்சல் ஆகும்போது என்ன ஆகும்? வேற இது தோணாது. அப்படித்தான் எனக்கும் வந்து அந்த மாதிரி ஆனது. இதுதான் உண்மை, கடவுள் மேலே ஆணையா. உடனே வந்துக்கிட்டு அவருக்கு நெஞ்சு வலிக்குது, அவருக்கு மூக்கடைக்குது, அவருக்கு வேலை செய்யலைன்னு சொன்னேன்னா அப்போ எதனால வேலை செய்யாமல் போகுதுங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல. இப்போ நான் சொன்னால் என்ன ஆகும்? அப்போ வேணான்னு நான் பார்க்குறேன். யார் என்னைய கேவலப்படுத்தினாலும் எல்லாத்தையும் தாங்கிட்டு போகிற மனசு, நான் ஒரு மரமாக இருக்கிறேன். நான் எனக்கு எல்லாத்தையும் தாங்குற சக்தி ஆண்டவன் கொடுத்துருக்கான், நான் தாங்குறேன். ஆனால் அதையும் தாண்டி என்னைய கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் வந்துக்கிட்டு நான் அதுக்காக சொல்லலை, நான் இதுக்காக சொல்லலை, நான் சொன்ன நோக்கமே வேற, அதோடைய அர்த்தமே வேற அப்படின்னா நீ சொல்கிற அர்த்தத்தில் எவன் புரிஞ்சுக்கிருவேன்? எவன் எப்படா வந்து என்னை வந்து கீழே உழுக வைக்கலாம், எப்படா என் மூஞ்சில அவமானத்தை கொண்டு வரலாம், எப்படா என்னை அசிங்கப்படுத்தலாம், கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலான்னு இருக்கிற நேரத்தில் நீ தேவையில்லாமல் மேற்கொண்டு மேற்கொண்டு எரியத்தில் எண்ணெயை ஊத்துற மாதிரி உன் வாயை பிடுங்கியே என்னை அவமானப்படுத்துறாங்களே, அந்த அவமான களங்கங்கள்லாம் தீருமா?
எத்தனை வருஷம் ஆனாலும் தீருமா? அவங்க பார்க்குற பார்வை மாறுமா? என்னை எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க? மான்வேட்டை எப்போ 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 எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்க அதை லைவாக போடுங்கன்னு கேட்டவன் இன்னைக்கு உன்னால் அதை பண்ண முடியுமான்னு கேட்குறேன். அப்போ அந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டது யாரு? என்னைய சந்தேக கண்ணோட பார்க்க வச்சது யாரு? எனக்கு நாளைக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நான் நல்லா இருந்தாலுமே எவன் என்னை நம்புவான்? என்னை அந்த கண்ணோட்டத்தில் தானே பார்ப்பான். நாங்கள் இருக்கோம் வரலாமா? எப்போ எத்தனை பேர் கேட்குறேன். அதை நேற்று நைட்டு லைவில் பத்து மணி லைவில் கேட்குறாங்க, மாமா பைப்பில் தண்ணி தீர்ந்து போச்சு, நாங்கள் வேணா வந்து பீச்சவா பாய்ச்ச வாங்குறாங்க. அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? அப்போ இதுக்கு காரணம் யார்? மூல காரணம் யார்? யார் இதெல்லாம் வந்து தோண்டி எடுத்து பேசுறது? வீடுன்னா ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், தாம்பத்தியம்னா ஆயிரம் குறைகள் இருக்கத்தான் செய்யும். அது சில நாட்கள் இருக்கும், சில நாட்களில் நிவர்த்தி பண்ணலாம். <clears throat> எப்படி காய்ச்சல் வந்தால் அதுக்கு மருந்து மாத்திரை இருக்கோ அதே மாதிரி தண்ணி வரலைன்னா வர்றதுக்கு மருந்து மாத்திரை இருக்குது, அது சரி பண்ணுறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. இதை நீ பெருசாக்கி சொன்னதுனால இனி அவங்க பார்க்குற பார்வை என்னை என் மேலே மோசமாக தானே இருக்குது. ஆக மொத்தத்தில் நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், என்னை அசிங்கப்படுத்துறது நீ தான், கேவலப்படுத்துறது நீ தான், என் குடும்பத்துக்கு எதையாவது செய்ய விடாமல் தடுக்கிறது நீ தான். இனியும் இதே மாதிரி நீ தடுத்துக்கிட்டு என் பேரனுக்கு அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னா ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், வக்கீலுக்கு ஃபீஸு கட்டணும்னா உன் காசில் நீ உன் குடும்பத்தை செலவு பார்த்து பார்த்துக்க, நான் தலையிட மாட்டேன். என் காசில் உனக்குன்னு மாதம் ஒரு தொகையை தர்றேன், அதை வாங்கிட்டு நீ என்கிட்ட அதுக்கு மேலே கேட்கக்கூடாது. நான் இனிமேல் எனக்குன்னு சொல்லி மிச்சம் பண்ண போகிறேன். ஏன்னா இனி உன் மேலே நம்பிக்கை இல்லை. மாதம் மாதம் நான் வந்து ஏதாவது சேர்க்க போகிறேன். மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாயோ இருபதாயிரம் ரூபாயோ எடுத்து வச்சு என்னுடைய நலனுக்காக பிற்காலத்துக்கு எனக்காக நான் ஒதுக்கி வைக்க போகிறேன். அதே மாதிரி இனிமேல் இந்த ஒரு கிராமு ரெண்டு கிராமில் என் பேரனுக்கு நான் ஒரு பவுனில் கூட நான் செயின் செஞ்சு போடுவேன். அவனுக்காக அவன் எல்லா வ வசதிகளையும் அவன் ஸ்கூலுக்கு போகிற வர்ற வரைக்கும் படிப்பு செலவையும் நானே பார்ப்பேன். இப்போ உன் பிள்ளைகளுக்கு நீ படிப்பு செலவு பார்க்கலையா? திலீபா கோகுலுக்கு ஹாஸ்டலுக்கு பணம் கட்டுற எல்லாம் பார்க்குறீல, அதே மாதிரி என் பேரனுக்கும் நான் பார்ப்பேன். என் பிள்ளைகளுக்கு தான் நான் பா பார்த்து முடிஞ்சிருச்சு, இனி என் பேரனுக்கு தான் நான் பார்க்கணும். சரியா? என் காசில் உனக்குன்னு சொல்லி இனிமேல் எவ்வளோ வேணுமோ அதை குறிப்பிட்ட தொகையோடு நிப்பாட்டிக்க. மீதி வர்ற காசை நான் எப்படி செலவு பண்ணுங்கிறது எனக்கு தெரியும், அது என் இஷ்டம். எனக்குன்னு சொல்லி சுதந்திரம் இருக்குது. என் காசை நான் செலவு பண்ண உரிமை எனக்கு இருக்குது. ஏன்னா நான் தான் கத்தி கத்தி ஒரு நாள் தொண்டை தண்ணி போக காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்தா நைட்டு பதினோரு மணி வரைக்கும் தொண்டை தண்ணி ஆத்துறேன், மூச்சாவி ஆற்றி நான் சம்பாதிக்கிறேன். அதை எப்படி செ செலவழிக்கணுங்கிற உரிமை எனக்கு இருக்குது. இதை தடுக்கிற உரிமை உனக்கு கிடையாது. அப்படி தடுத்தா உன் வழியை பார்த்துக்கிட்டு நீ போய்க்க, என் வழியை பார்த்துட்டு நான் போயிடுறேன். இதோட எண்டு கார்டு போட்டுருவோம். இதுதான் என் பேரை மூலியமாக தான் பிள்ளையார் சொல்லி போடணும்னு இருந்தால், நம்ம பிரியணும்னு இருந்தால் அதுவும் நடந்தே தீரும். நான் உறுதியாக சொல்கிறேன். அவனுக்கு எவ்வளவு செஞ்சாலும் நீ கேட்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு கிராமில் ஆரம்பிக்கிறேன், நாளைக்கு ஒரு பவுன் இல்லை, அவனுக்காக எவ்வளோ வேணாலும் நான் செலவு பண்ணுவேன். தடுத்து கேட்டேன்னா பிரிஞ்சு போயிட்டே இரு. எனக்கு உன்னைய விட, என் குடும்பத்தை விட என் பேரன் தான் எனக்கு முக்கியம். அவன் தான் என் உசுறு. அவனை இத்தனை நாள் பிரிஞ்சு இருந்ததே கிடையாது. உன்னால தான் இவ்வளவு நாளாக நான் பிரிஞ்சு உன் சதினால இப்போ அவனையும் பார்க்க முடியாமல் விதி விளாண்டுருச்சு. உன் சதி தான், நீ பண்ண வேலைத்தனத்தினால, உனக்கு ஆமாஞ்சாமி குட்டினதுனால நீ பண்ண வேலையினால தான் இப்போ அவனை போய் பார்க்க முடியாமல் இப்போ நான் தவிச்சுக்கிட்டு கிடக்கிறேன். என் உள்ளுக்குள்ளே எவ்வளோ ரத்தம் கொதிக்குது. நான் என்ன இனிமேல் என்ன என்ன நூறு வருஷமாக வாழ போகிறேன்? இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்காவது அவனை போய் நான் என் பேரனை போய் பார்க்க, அவன் கூட விளாட, அவன் கூட அவன் மழலை பேச்சை கேட்க ஏதாவது இப்போ முடியுதா? எல்லாமே இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் யார்? நீ தான். இன்னமும் உன் பேச்சை கேட்டுக்கிட்டு உன் ம புத்தியிலேயே நான் உன் கவட்டக்குள்ளேயே கிடந்து மதி மயங்கி போய் கிடந்தேன்னா நீ எல்லாத்தையுமே இழந்துருவேன் மொத்தத்துக்கு. நான் அனாதை புணமாக தான் சாகணும் உன்னால். அந்த நிலைமையை நான் எனக்கு ஆளாக்க மாட்டேன். உன் சுயநலத்தை நீ பாரு, உனக்குன்னு சம்பாரி. அதுக்காக எனக்குன்னு ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதில் குறுக்கிடாத. இதுதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. திருப்பி திருப்பி இது நடந்துச்சுன்னா மொத்தமாக உன்னை தலைமுடிட்டு போயிடுறேன். இதுக்கு மேலே நான் வந்து சொல்லவே மாட்டேன், செஞ்சு காட்டுவேன். பாய்.